இப்போ ஒரு விஷயம் மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரியுது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா இஸ்ரேல் பக்கம் நிற்கிறாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஈரான் நாட்டுக்கு எந்த நாடுகளுமே வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் நம்மளுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிய வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இதை வச்சு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் பண்ணுறது அது வந்து சரியில்லாத ஒரு விஷயமாக தான் வந்து எனக்கு தெரியுது. நான் இஸ்ரேலை சொல்கிறத விட இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ரொம்ப நாளாக வந்து பிரச்சனை போயிட்டு இருந்தாலுமே இந்த நேரத்தில் நம்ம வந்து யாரை வந்து சொல்கிறோம் அப்படின்னா வந்து அமெரிக்காவை தான் வந்து சொல்கிறோம். இவங்க எப்படியோ ஒன்று அடிச்சுட்டு போகிறாங்க. பெரிய பெரிய நாடுகள் கொஞ்சம் ஓரமாக நின்று வேடிக்கை தான் வந்து பார்க்கணுமே தவிர இவங்க வந்து உள்ளே வர்றதுனால இங்கே பெரிய பிரச்சனைகள் இனிமேலுக்கு வந்து வெடிக்குமோ அப்படின்ற அந்த ஒரு கொஷினும் பார்த்திங்கன்னா எல்லாருடைய மனதிலையும் எழும்ப ஆரம்பிக்குது. பெரிய நாடுகள் அப்படின்னா வந்து நான் சொல்கிறது தான் சீனா, இந்தியா, அதுக்கப்புறமா இவங்க ரஷ்யா, இந்த மாதிரி நாடுகள் வந்து எல்லாருமே வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ என்ன நடக்குது, நடக்கட்டும், அவங்களே ஒரு முடிவுக்கு வருவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாலுமே அமெரிக்கா இன்றைக்கி வாண்டடாக உள்ளே வந்து சண்டையை ஆரம்பித்து வச்சிருக்கிறது. இது மூன்றாம் உலக போருக்கான அடித்தளம், அடித்தளம் இல்லை, மூன்றாம் உலக போர் மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியுது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி அமெரிக்கா பண்ணியிருக்கிறதால எந்த நாடுகளுமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து ஏற்றுப்பாங்க. மற்றபடி மற்ற நாடுகள் நம்ம நடுத்தரமாக இருக்கும்ல, நம்மள மாதிரி நாடுகள் ஈரானும் வேணும் இஸ்ரேலும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கும்ல, அமெரிக்காவும் வேணும்னு வந்து இருக்கும்ல. ஸோ நம்மள மாதிரியான நாடுகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய இந்த செய்கையை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு செய்கையை தான் அமெரிக்கா வந்து பண்ணிட்டாங்க. அப்படி என்ன செய்கையை வந்து அமெரிக்கா பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்கா சும்மா இல்லாமல் ஈரானுடைய ஒரு சில தளங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பது குண்டுகள் நினைக்கிறேன், நாற்பத்தி ரெண்டு குண்டுகளை பார்த்தீங்கன்னா ஈரான் மீது வந்து ஏவி பெரும்பாலான தளங்கள் வந்து அடிக்கப்பட்டதாக அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஈரானும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆமாம், அமெரிக்கா மீது அமெரிக்கா வந்து எங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து சண்டை யார் யாருக்கு அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தான் சண்டை. தேவையில்லாமல் இவன் வந்து உள்ளே வந்துடக்கூடாது, என் வேலையும் இவன் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கணும், தேவையில்லாமல் நான் வந்து உள்ளே வரேன், நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் கூட வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். வடிவேலுடைய ஒரு காமெடி வீடியோ வந்து பார்த்தேன். டீ கடையில் உட்காந்து காமெடியாக வந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து சகஜமாக பேசக்கூடிய ஒரு பேச்சு தான். சிங்கமுத்துன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி சொல்லுவார், எப்போ ஈரான்காரன் எவ்வளோ குண்டு வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் வந்து எதுக்கு வந்து கேட்க போகிறான், ஈரான்காரன் அணுகுண்டு வச்சுருக்கிறான், இதை சொல்கிறதுக்கு அவனுக்கு வந்து என்ன கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமுத்து வந்து சொல்லுவார். அதுக்கு நம்மால் வந்து சொல்லுவார், சொல்லிட்டு போகலாம்ல, என்ன சின்ன பிள்ளை தனமால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து காமெடியாக வந்து பண்ணுவார். ஈரான் கிட்ட எவ்வளோ அணுகுண்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் எந்த நாடுகளுக்குமே வந்து தெரியாது. அவங்க கிட்ட அணுகுண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதா இல்லையான்னு கூட வந்து தெரியாது. ஆனால் இந்த ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஈரான் கிட்ட அணுகுண்டு இருக்குது, ஈரான் பெரிய அளவிலான அணுகுண்டு வச்சுருக்கிறான், அதனால தான் அவன் வந்து அமைதியாக இருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற அந்த காண்டிலே வந்து அமெரிக்கா இறங்கி ஈரான் அடிக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஆனால் ஈரான் வந்து அப்படியே அமைதியாக இருந்து எல்லா விஷயத்தையும் சாதிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ அணுகுண்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை இன்னைய வரைக்கும் ஈரான் வந்து சொல்லாமல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மூக்கு மேலே விரலை வச்சு பார்க்குற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான்.
ஸோ இப்படி வந்து அமெரிக்கா வந்து அடித்ததுனால காண்டான ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா கட்டாருக்கு போயிருக்கான். ஏன்டா டேய் அமெரிக்காக்காரன் அடித்தான் அப்படின்னா அமெரிக்காக்காரனை தான் போய் வந்து அடிக்கணும், எதுக்கு சம்மந்தமே இல்லாம கட்டாருக்கு போகிறான் அப்படின்னா கட்டாரில் தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஒரு ஏர்பேஸ் வந்துருக்கு. ஸோ அந்த ஏர்பேஸை குறி வச்சு நம்முடைய ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க போயிட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பதினாலு குண்டுகளை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏவுனதில் பதிமூணு பார்த்தீங்கன்னா தாக்கலாம் இல்லை, இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. கத்தாரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய இன்டர்செப்டர் மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணி வானத்திலேயே இடைமறித்து அழிச்சிருக்கு. ஸோ ஒரு இது கூட பார்த்தீங்கன்னா வந்து தாக்கலை, அங்கே வந்து எந்த டேமேஜுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கட்டார் வந்து சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து ஈரான் தரப்புல நாங்கள் வந்து அடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி காலையில் ஒரு அறிவிப்பு திடீர்னு என்னடா அறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஈரான் வந்து எங்கள் கூட வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க, நாங்கள் வந்து போர் நிறுத்தத்தை வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதாக, ஈரான் சொன்னதாக, ஈரானும் இஸ்ரா இஸ்ரேலும் சேர்ந்து முடிவெடுத்ததாக அமெரிக்கா வந்து சொன்னாங்க. இப்படி வந்து சொன்னோடனே ஈரான் வந்து சும்மா இருக்குமா? ஏன்டா சும்மா அந்த உன்னை நோண்டி போட்ட நீ இன்றைக்கி வந்து நீ வந்து சொல்கிறத நான் வந்து கேட்டுக்குன்னு நடிக்கிற மாதிரி நான் ஒரு சென்டென்ஸ் சொல்லிட்டு போகணுமா? அப்படிலாம் வந்து சொல்ல முடியாதுப்பா. அப்படிலாம் நாங்கள் வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வந்து வச்சுக்கல, யாருக்கிட்ட சமாதானமாக போகிறதுக்கும் நாங்கள் வந்து தயாராக இல்லை. தயாராக இல்லைன்னு சொல்கிறத விட நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை எதுவும் வந்து நடத்தலை. அதே மாதிரி நான்கு மணின்னு சொல்கிறாங்க, நான்கு பிஎம். ஸோ இந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அவங்களும் தாக்குதல் நடத்தலை அப்படின்னா நாங்களும் தாக்குதல் நடத்த மாட்டோம், இத்தோட வந்து இந்த போர் நிறுத்தத்தை இப்போதைக்கு நிறுத்தி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து ஈரான் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா நாங்கள் மீண்டும் வந்து பதில் தாக்குதல் நடத்துவோம், அவங்க அடிக்கலை அப்படின்னா நாங்கள் வந்து இத்தோட நிறுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. பட் இனி வரக்கூடிய நாட்கள் அமெரிக்கா வந்து உள்ளே வந்திருக்காங்களா, ஸோ அமெரிக்கா உள்ளே வந்ததுனால கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து இத்தோட வந்து ஓயறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரொம்பவே குறைவாக தான் வந்து பார்க்குறேன். அமெரிக்கா எப்படி இஸ்ரேலுக்கு துணை நிற்கிறாங்களோ அதே மாதிரி ஈரானுக்கு ரஷ்யா மாதிரியான நாடுகள், சீனா மாதிரியான நாடுகள் வந்து துணை நின்றது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு போராக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மற்ற நாடுகள் வந்து வேடிக்கையை மட்டுமே வந்து பார்க்குறது நல்லது ஒரு முடிவாக பார்க்குறேன். அமெரிக்கா வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்கன்றப்ப மற்ற நாடுகள்லாம் வந்து ஏன் வந்து எதிர்த்தாக்குதல் பண்ணலாம், அமெரிக்கா வேணும்னு நினைக்கலாம், இல்லை அப்படின்னா அமெரிக்கா வந்து ஆட விட்டு பார்க்கலாம்னு நினைக்கலாம். அது வந்து என்ன கணக்காக இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கும் தெரியாது, நடக்கும்போது தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நன்றி.